ஹாய், இன்றைக்கி சூப்பராக ஒரு உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரைஸு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி சோம்பு, பச்சை மிளகா போட்டுட்டு அது கூடவே 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அது கூடவே கொஞ்சமாக தேங்காய், தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்துட்டு கூட கசகசா, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்துட்டு ஆற வச்சு நல்லா இந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக ஆக்கிக்கலாம். இப்போ அதான் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கூடவே கொஞ்சமாக சிக்கன் மசாலா அது இருந்தால் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ முட்டையை வந்து டேரெக்டாகவும் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். இல்லை ஊற்ற தெரியாதவங்க இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி பொறுமையாக அந்த குழம்புல அப்படியே ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சிட்டிங்க அப்படின்னா superana mutta kulambu வந்து ரெடி ஆகிடும். மேலே அப்படியே கொத்தமல்லி தூவிட்டு உங்களுக்கு எது கூட வேணுமோ இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்கூடயும் செட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.